எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பரந்தூர் விமானம் தடுப்பதற்கான சிறிய முயற்சி. மத்திய அரசு தான் இந்த திட்டத்தை கொண்டு வருதுன்னு சொன்னால் மாநில அரசான திமுக கட்சி இதற்கான எதிர்த்து போராட வேண்டியதானே? எதிர்கட்சியாக இருக்கும்போது போராடுறீங்களே, இப்போ ஆளுங்கட்சி தானே, எங்களால் கொண்டு வர முடியாதுன்னு சட்டசபையில் பேசலாம், நாடாளுமன்றத்தில் பேசலாம், பேசி கொண்டு வராமல் இருக்கலாம்ல. பாஜக மத்திய அரசு உங்களுக்கு எதிரி தானே, இப்படி தானே சொல்கிறீங்க. அப்போ எதிரியான ஒருத்தர் திட்டம் கொண்டு வந்தால் நீங்கள் அதை ஏன் ஆதரிக்கிறீங்க? மக்களுக்கு நல்லதாகவே இருக்கட்டியா, நீங்கள் எதற்கு ஆதரிக்கிறீங்க? அப்போ நீங்கள் பாஜக சொல்கிறதெல்லாம் செய்கிற கட்சியா? அப்போ மறைமுகமாக பாஜகவை ஆதரிக்கிறீங்களா? மக்களுக்காக போராடுவோம், மக்களுடன் நிற்போம், மக்களின் செயல்பாடுகளை செய்வோம் தானே சொல்லி ஆட்சிக்கு வந்தீங்க. இப்போ மக்கள் போராடிக்கிட்டு இருக்கும்போது கூட நிற்காம அவங்க போராடுவதை ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க? ஒரு மக்கள் ஒரு மாதம் 2 மாதம் போராடலாம், ஆனால் 3 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காங்களே, என்ன ஏதுன்னு கூட போய் கேட்க மாட்டீங்க. இப்போ சொன்னதெல்லாம் திமுக கட்சிக்காரருக்கு. மக்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, எக்காரணத்து கொண்டும் விவசாய நிலத்தை விற்றுறாதீர்கள். விற்றீங்கன்னா நிலம் வாங்குவது கடினம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாழ்விடத்தை இழந்து வேறு இடத்திற்கு சென்றாலும் நீங்கள் அகதியாக தான் இருப்பீங்கள். ஒரு நிலம் வாங்குறதுக்குள் படாத பாடுபட வேண்டும். உங்கள் எதிர்காலமே மற்றவர்களுக்கு கை நீட்டி சம்பளம் வாங்கிக்கிட்டு போராடிக்கிட்டே தான் இருக்கும். அவர்கள் முன்னேற மாட்டார்கள்.
வயிற்றுக்கே
கஞ்சி குடித்தாலும் சொந்த இடத்தில் சொந்த வீட்டில் இருந்து ஆடு மாடை வளர்த்துக்கிட்டு பயிர்களை விளைச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தோம். இதே இவர்கள் கொடுக்கும் காசை வாங்கிக்கிட்டு மற்ற இடத்திற்கு போனால் அந்த காசு நீங்கள் நிலம் வாங்கக்கூட பத்தாது. மேற்கொண்டு நீங்கள் பணம் போடும்படி இருக்கும். அதனால் அவர்கள் கொடுக்கும் பணத்தை வாங்கி கொண்டு நிலத்தை விற்காதீர். ஆடு மாடு மேய்த்து விவசாயம் பார்க்குற பிள்ளைங்களும் அல்லது இல்லை உங்களுக்கோ அவர்கள் எப்படி விமான நிலையத்தில் வேலை தரமாட்டார்கள். ஏனால் விமான நிலையத்தில் பணி செய்பவர்களால் படித்தவர்களாலும் பணக்காரர்களாகவும் பிள்ளைகளாக தான் இருக்கும். அதனால் வேலை கிடைக்கும் நம்பிக்கையில் நிலத்தை கொடுக்காதீர். அதற்கு பதிலாக ஒரு விவசாய குடும்பம், சாதாரண விவசாய குடும்பம்
5 கோடி பணத்தை கொடுத்தா மட்டும் நிலத்தை கொடுங்கள்.
அரசாங்கம் அதிகபட்சமாகவே 1.25 கோடி தான் ஒரு விவசாயத்துக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கு. நீங்கள் அந்த அதிகபட்சம் ஒரு ஏக்கருக்கு 10 கோடி 5 கோடி கேளுங்கள், அவர்களை கைவிட்டு விடுவார்கள். எதற்காக சொல்கிறேன்னா, ஒரு விவசாயி அவன் வாழ்நாளில் ஒரு 40 வருடம் வாழ்ந்தால் அவனுக்கு 1.5 கோடி சாதாரண விவசாயிக்கு தேவைப்படும். நீங்கள் அதனால் இப்போ வருங்காலம் இன்னும் அதிகமாகும். இப்போதைக்கு 1.5 கோடினா இன்னும் வருங்காலத்தில் அது அதிகமாக தான் ஆகும். அதனால் 5 கோடி, குறைந்தது 5 கோடி கேளுங்கள்.
அதை விட்டுட்டு 1 லட்சம் 2 லட்சம்னு வாங்கிக்கிட்டு இருக்காதீங்க. 1 கோடி 1.5 கோடின்னு வாங்காதீங்க. அந்த ஒரு ஏக்கருக்கு 1.25 கோடின்னு சொல்கிறவங்களே 10 கோடி 5 கோடி கேளுங்கள். அப்படியும் சரி வரலன்னா நிலத்தில் பங்குதாரராக நாங்கள் இருப்போம். நிலத்தை விற்க மாட்டோம். நீங்கள் விமான நிலையத்தில் நாங்களும் ஒரு பங்குதாரர்னு சொல்லுங்கள். லாபமோ நஷ்டமோ நம்மளையும் வந்து சேரட்டும். அந்த விமான நிலையம் கட்டில் எப்படியும் அதானி அம்பானி எவனாவது ஒரு பெரிய பணக்காரனுக்கு தான் கொடுக்க போகிறான். அதனால் அந்த பணக்காரன் வாங்குவதை விட நீங்களே அதிலும் பங்குதாரராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம்தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிர்கால சன்னதிகள் படித்து பெரியாளாகும்போது அதன் லாப நஷ்டத்தை அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கும் எதிர்காலம் நன்றாக இருக்கும். இன்னொரு இடத்தில் கை நீட்டி அவர்கள் வேலை பார்க்க மாட்டார்கள். சொந்த காலில் நிற்பார்கள். அதனால் நிலத்தில் பங்குதாரராக இருங்கள். நீங்கள் கையெழுத்து போடும் வரை அந்த நிலம் அவர்களுக்கு சொந்தம் கிடையாது. அதனால் நீங்கள் உங்கள் நிலம் உங்களிடம் இருக்கும்போதே உரிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். தயவு செய்து நிலத்தை விற்று விடாதீர்கள். அரிட்டாப்பட்டி மக்கள் வெற்றி பெற்றதைப் போல் பரந்தூர் விமான மக்களும் வெற்றி பெற கைகூப்பி வணங்குகிறேன். பரந்தூர் விமானம் அமைந்தால் மழைக்காலங்களில் சென்னை, செங்கல்பட்டு கடலோர பகுதி மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால் தமிழ்நாட்டு மக்களே விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்கள். கடைசியாக சொல்வது, ஒரு மனிதனுக்கு படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு விவசாயிக்கு அவன் நிலமும் முக்கியம். நிலத்தை விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க என்று சொல்லி இத்துடன் என் உரையை முடித்துக்கொள்கிறேன். பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி.